குர்ஆன் பார்த்து படித்து ஆரம்பித்த அல்ஷிஃபா மாணவிக்கு குர்ஆன் பரிசு வழங்கப்படுகிறது. ஷான்பாய் அவர்கள் பரிசு வழங்குவார். இது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் 9 பேர் குர்ஆன் பார்த்து ஓத ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து குர்ஆன் மனன மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஒரு 3 பேர்த்துக்கு கொடுங்க பாய் இன்ஷா அல்லாஹ். அல் ஹாஃபில் அப்துல்லா நஹ்பர் நிஜாம்பாய் அவர்களின் அன்பு மகனார் அப்துல்லா. மாணவர்களே மறந்துட்டியாடா டே. அடுத்து ஹாஃபிலா ஹதீஜா நஹ்பர் நிஜாம் அவர்களின் அன்பு மகனார். அடுத்து நீங்கள் தான் அப்துல்லா. சீலில் மாட்டி விடுங்க ஜி, கழுத்தில் மாட்டி விடுங்க ஜி. இவருக்கு மட்டும், மற்றவங்க பொம்பளை பிள்ளைய மாட்ட முடியும். ஹதீஜா மேலே வாமா. ஹதீஜா பாக்ஸ் கொடுங்க, பாக்ஸ் கொடுங்க. இவங்க தான் சொல்லுவாங்க, என்னுடைய குழந்தை வாழ்க்கையவே நீங்கள் எடுத்துட்டீங்க உஸ்தாத், விளையாட்டவே நாங்கள் மறந்து போயிட்டோம்னு என்னை அப்பப்போ சத்தம் போட்டுக்குவாங்க. அடுத்து கபீஷா பாத்திமா. அடுத்து ஜாமியா மஸ்ஜித் நிர்வாகி பஹதூர் கான் சாஹிப் அவர்கள் பரிசுகள் வழங்குவார். ஆயிஷா.